ஒரு நிமிடத்தில் இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபது ட்ரம்ஸ் பீட்டை வாசித்ததன் மூலம் கின்னஸ் சாதனை படைத்துள்ளார் பிரதீஷ் ஏ ஆர் என்ற பதினான்கு வயது மாணவன். ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட பிரதீஷ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆஸ்திரேலிய நாட்டில் உள்ள சிட்னியில் வலைதளத்தின் மூலமாக தன்னுடைய ஒன்பது வயது முதல் ட்ரம்ஸ் மாஸ்டரான ஸ்ரீதருடன் மிகுந்த ஆர்வத்துடன் ட்ரம்ஸ் வாசிப்பதனை கற்றுக்கொண்டு வந்துள்ளார். மிகுந்த ஆர்வத்துடனும் விடாமுயற்சியுடனும் பெற்றோரின் ஊக்கத்துடனும் ட்ரம்ஸ் வாசிப்பதை கற்றுக்கொண்ட பிரதீஷ் உலக சாதனையை படைத்துள்ளார். அப்போது அவர் செய்த கின்னஸ் ரெக்கார்ட் சாதனையை கொரோனா காலகட்டம் என்பதால் அவர் சாதனையை பெரிய அளவில் வெளியே கொண்டு வர முடியாமல் போனது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேர்ல்டு கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்று சாதனை படைத்துள்ளார். நேற்று சென்னையில் உள்ள வாணி மகாலில் ட்ரம்ஸ் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பதினான்கு வயதுடைய மாணவன் பிரதீஷ் ட்ரம்ஸ் வாசிப்பதை கண்டு அனைவரும் வியந்தனர். பிரதீஷின் மாஸ்டரான ஸ்ரீதர் அவர்களுக்கு பிரதீஷ் சார்பாகவும் அவரது தந்தை ராஜேஷ்குமார், தாய் ஆர்த்தி மற்றும் தங்கை ஸ்ரேயா ஆகியோரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சென்னையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளின் பார்வையில் இசையமைத்தும் அவர்களை ஊக்குவிக்கும் விதத்தில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கிட்டாரிஸ்ட் சதா மாஸ்டர், இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன், மக்கள் குரல் பத்திரிகையின் ஆசிரியர் முத்துக்குமார், மக்கள் குரல் கலை மாமணி ராம்ஜி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரதீஷுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிரதீஷை போன்று பல்வேறு திறமைகள் கொண்ட மாணவர்கள் அவர்களின் திறமைகளை வெளியே வராமல் உள்ளது. அவ்வாறு திறமையுள்ள மாணவர்களை ஊக்கப்படுத்தி மேலும் பல சாதனைகள் படைக்க வைப்பது ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமையாக கொள்ள வேண்டும் என்பதே அனைவரது விருப்பமாக உள்ளது.
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் ஆஸ்திரேலியா, சிட்னி. எல்லாம் சப்போர்ட் நான் அம்மா எல்லா சப்போர்ட் அப்பா அம்மா எல்லாம் கொடுப்பாங்க என்கிட்ட.
கொஞ்சம் கேமரா பாருங்களா?
அவங்க இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. தங்கச்சியும் ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அவங்க
ட்ரம்ஸ் மாஸ்டரும் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். ட்ரம்ஸ் மாஸ்டர் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். அவங்க இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் கண்டிப்பாக வந்திருக்க மாட்டேன். அவங்களுக்கு என் ஃபேமிலிக்கு எல்லாம் நன்றி.
உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது ட்ரம்ஸ் வாசிக்கணுன்றது? உங்களுக்கு எப்படி ஊக்க யார் ஊக்குவிச்சாங்க? இல்லை நீங்களும் வந்து அப்படி
முதல்ல அம்மா சஜஸ்ட் பண்ணாங்க ட்ரை பண்ணலான்னு.
கின்னஸ் புக்ல ட்ரம்ஸ் வாசிக்கிறத கேக்குறாங்க.
ஆமாம், ட்ரம்ஸ், ஆமாம், ட்ரை பண்ணலாம், ஏதாச்சும் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து போய் பியானோ ட்ரை பண்ணோம், கிட்டார் ட்ரை பண்ணோம், ட்ரம்ஸ் ட்ரை பண்ணோம், எல்லாம் ட்ரை பண்ணோம். எனக்கு ட்ரம்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எல்லா கையும் காலும் யூஸ் பண்ணுறது எனக்கு ஐடியா வைக்க வேணாம்னு இருந்தது. அது ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் சூஸ் பண்ணேன்.
என்ன படிக்கிறீங்க?
இப்போ நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கேன்.
எப்படி உங்களுக்கு வந்து கை கால் எல்லாமே வந்து அந்த ஸ்பீட் ட்ரம்ஸ் கரெக்டாக அந்த ஸ்பீடு வாசிக்க முடியும்?
எல்லாம் ப்ராக்டிஸ்னால, மாஸ்டர் கொடுத்த ப்ராக்டிஸ் எல்லாம் அவங்க டெக்னிக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி அவங்க வந்து என்னை இப்படி ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக வாசி வச்சுருக்காங்க.
யார் ரோல் மாடலாக
ட்ரம்ஸை என் ட்ரம்ஸ் மாஸ்டர் தான் வச்சுருக்கேன் முதல்ல ட்ரம் ஸ்ரீதர்.
ஓகேண்ணா.
அஞ்சு வயசுலேருந்து நான் கற்றுக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் ஒன்பது வருஷமா.
என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
கின்னஸ் பண்ணியிருக்கேன். ட்ரினிட்டி ட்ரம் கிட் மெரிட்டாக அச்சீவ் பண்ணியிருக்கேன். கிரேடட் மியூசிக் தியரியும் அச்சீவ் பண்ணியிருக்கேன், டிஸ்டிங்ஷன். அப்புறம் A M E B percussion grade five with ஆனர்ஸும் achieve பண்ணியிருக்கேன்.
கேமரா பார்த்துக்கோங்க.
அங்க கேமரா கேமரா பார்த்துக்கோங்க.
அஞ்சு வயசுல இருந்து அவன் ட்ரம்ஸ் கத்துக்கிட்டு இருக்கான்.
இன்னொருத்தர் கொஞ்சம் தலை
இது அவனோட சொந்த இன்ட்ரெஸ்ட்ல தான் அவன் வந்து கத்துக்க ஆரம்பிச்சான். அவனோட இன்ட்ரெஸ்ட்டை இது பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் ஜாயின் பண்ணோம்.
கிருஷ்ணா கொஞ்சம் இறக்கி.
இவ்வளோ தூரம் அவன் வந்து டெடிக்கேட்டடாக டெய்லி எந்திரிச்சு காலையில் அஞ்சு மணிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுவான், அவங்க மாஸ்டர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக.
கொஞ்சம் பார்த்துக்கோ கேமரா.
எவ்ரிடே வந்து ஆறு ஏழு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் இவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து அவன் வாசிக்க வந்து பழகினான். இன்னைக்கு வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கான். இன்னும் நிறைய வந்து கற்றுக்கணும். வேர்ல்டு ஃபுல்லாக இருக்க வேறு வேறு கைண்ட் ஆஃப் மியூசிக் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறது தான் அவனுடைய ஆசை.
அவர் வந்து ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு அமெரிக்கா போகிறதுக்கு கற்றுக் கொடுத்தது அவர் அமெரிக்கா போக சொல்ல நீங்க இல்லை அவரே அவருடைய இது
இல்லை, நான் அவன் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஆஸ்திரேலியால தான்.
ஆஸ்திரேலியா.
அங்கே அமெரிக்கா போனது வரைக்கும். பட் அவனுக்கு எங்கே வந்து அவனுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் அவனுடைய ஸ்கில்ஸுக்கு எல்லாருக்கும் இடம் இருக்கோ அங்கே வந்து அவன் கண்டிப்பாக போயிட்டு சாதிப்பான்.
ஒரு சிலருக்கு வந்து அம்மா இருக்க மாட்டாங்க, ஒரு சிலருக்கு அப்பா இருக்க மாட்டாங்க, ஒரு சிலருக்கு ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க. அப்படி ரெண்டு பேருமே இல்லாத பல பேர் வந்து இங்கே வந்திருக்காங்க என்ஜிஓ. ஸோ அவங்களுக்காக கிளாப் பண்ணுங்க. இந்த பிஞ்சி இளம் பிஞ்சுகள் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பிரதீஷை சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இன்னொரு வாட்டி கூட அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. So so thank you so much N G O.
நண்பர்களே, திரு ஸ்ரீதர் அவர்களை நான் முதல் முதல் ரெக்கார்டு செய்ததுக்காக பிளைண்ட் ஃபோல்டாக ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் செஞ்சார். அந்த சாதனை அப்போ கிட்டத்தட்ட நானும் மார்னிங் ஈவினிங் எல்லாம் உட்காந்து பார்த்தேன். இவர் ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த நினைவலைகள் அந்த பாடல்களால் எங்களை மயக்கிட்டாரு. ஏஜ் ஃபோர்டீன் தான். அவருக்கு முன்னோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவரோட எக்ஸ்பர்டைஸை இங்கே இருக்கிற பெரியவங்கெல்லாம் பார்க்குறீங்க. நாங்கள் ரசிக்கிறா வந்தோம், ரசிச்சிட்டோம். உன்னோட சாதனைகளை பார்த்து பத்திரிகைகளை தலைப்பு செய்தியை பார்க்க காத்து கொண்டிருக்கிறோம். உனக்கு ஒரு பெரிய மேடை காத்திருக்கிறது. அது நன்றாகவே எனக்கு புரிகிறது. All the very best to you, your parents and
நேரம் ஆயிட்டு இருக்கு, நிகழ்ச்சி இருக்கிறது. நிகழ்ச்சி முடித்து நீங்களாம் வீட்டுக்கும் போகணும். அதனால் அதிகமாக நம்ம உரையாற்ற வேண்டிய இடம் இல்லை. இந்த பிரதீஷுக்கு பதினான்கே வயதுன்றது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு அடிப்பொருளா நம்ம எடுத்துக்கொண்டு போகணும். இந்த மாதிரி இப்போ லிடியன் நாதஸ்வரமையும் பார்த்துப்பீங்க. அது மாதிரி அடுத்த ஆள் ஒரு கிளம்பி இருக்காரு. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு ஞானமா இப்படி வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுன்னா இந்த ஞானத்துக்கு யாருக்கு நம்ம நன்றி சொல்ல முடியும்? இறைவனுக்கு தான் நன்றி சொல்ல முடியும். பிரித்திஷை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கு நன்றி. ஆனா இவனுக்குள்ள இப்படி ஒண்ணு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு யாருக்கு நன்றி சொல்லணும்? பெற்றோருக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும். அதை கண்டுபிடிச்சிடுறாங்க பாருங்க. அப்ப பிள்ளைகளை கவனிக்கிறாங்க, பிள்ளைகளோட நேரத்தை செலவழிக்கிறாங்க. அதை பாராட்டிட்டு பிள்ளைக்கு நல்லா வாசிக்கிறேன் நல்லா பாடுறேன்னு சொல்லிட்டு விட்டுறாம அவனுக்கு என்ன தேவைன்னு சரியான ஆளை பிடிச்சி ஊக்குவிச்சு எங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்கல்ல. பெற்றோருக்கு மிகப்பெரிய ஒரு பாத்திரம் இருக்கிறது என்பதை நான் விளங்கிக் கொள்கிறேன். இந்த லிடியன் குடும்பத்திலையும் நான் பார்த்தது உண்டு. அந்த பெற்றோருக்கும் என்ன நம்மளுடைய நன்றியை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம். ஆனா இதுக்கு யாருக்கு நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. நல்ல திறமையுள்ள ஞானமுள்ள பிள்ளைன்னு தெரியுது, இவனுக்கு நல்லா சொல்லி கொடுத்து கொண்டு வரணும்னு தெரியுது. எங்க இருந்து வந்து இந்த குருவை பிடிக்கிறாங்க? இப்படி ஒரு ஆள் சரியா ஸ்ரீதர்ட்ட எப்படி வந்து சேர்ந்தாங்கன்னு என்னால நம்பவே முடியல. ஆஹ் ஸ்ரீதரை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளா எனக்கு தெரியும். இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, அது சொன்னா அவரு அவர் முன்னாடியே வச்சுட்டு சொன்னா அவரும் கூச்சப்படுவார். அதனால நான் அந்த சொல்லை தவிர்த்து விடுகிறேன். மிகப்பெரிய ஒரு இசைக்கலைஞர், அற்புதமான இசைக்கலைஞர், மிகப்பெரிய திறமை கொண்டவர். எப்படி ஆள்கிட்ட கொண்டு வந்து இந்த பிரித்திஷ எல்லாரும் சேர்த்திருக்காங்கன்னு தெரியல. இதுலயும் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லி ஆக வேண்டும். அங்க இவங்க இருக்கிறது ஆஸ்திரேலியாவில், அந்த கடைக்கோடியில. அங்கிருந்து எப்படி வந்து ஸ்ரீதரை தேடி பிடிச்சி யார் மூலமா கேள்விப்பட்டு இங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க. வேற எங்க போய் சேர்த்திருந்தாலும் இந்த பிள்ளை பரிமளித்திருக்கும். ஆனா இவ்வளவு பரிமளித்திருப்பானா என்பது எனக்கு கொஞ்சம் ஐயப்பாடு உண்டு. அதே போல அந்த மேற்கு இசை திரைப்பட இசையை தாண்டி இவருக்கு நம்ம கர்நாடக இசையில அவருக்கு மிருதங்கத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஒருத்தரை கொண்டு வந்து சேர்த்திருக்காருல்ல, அவருக்கும் நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லி ஆக வேண்டும். இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பிரித்திஷை ஒரு வழி பண்ணியிருக்காங்கன்றதை தான் நம்ம கடந்த ஒன்றரை மணி நேரமா நம்ம எல்லாம் கேட்டோம். இவனுக்கு மிகப்பெரிய மேடை இல்லை, மிகப்பெரிய உலக அரங்கு காத்திருக்கிறது. தமிழர்களின் பெயர் சொல்லும் வகையில் நீ போய் எல்லா இடத்துலையும் ஒரு தமிழனாய் வெற்றி சிறந்து எங்களை எல்லாம் நீ ஒரு ஆள் நின்று எங்களை எல்லாம் பெருமைப்படுத்த போற. அதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும், நீ இவ்வளவு இசை பயிற்சி எடுப்பதற்கு சொன்னாங்க, விடிய விடிய காலையில எழுந்து நீ பயிற்சி எடுக்கிற எல்லாம் செய்யற, அது ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த வயசுல உனக்கு இந்த முனைப்பும் உழைப்பும் இருக்கிறத பார்க்கும் பொழுது. இன்னும் ஒண்ணு, நீங்க எல்லாம் எங்க இனமா நம்மளை பெருமைப்படுத்தணும்னு என்ன பண்ணணும்னா, தமிழை நன்றாக எழுத, வாசிக்க, பேச நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உன்னை மேல கொண்டு போய் முதல்ல நிறுத்தணும். அது வழியா நீ இசையை பண்ணும் பொழுது நாங்கெல்லாம் இங்கிருந்து கொண்டாடுவோம் உன்னை. உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிடுவோம். அதை மட்டும் இரண்டாவது இடம் கொடுத்து விடாது.
தெளிவா எழுதணும், வாசிக்கணும், படிக்கணும், பேசணும். சரியா? எல்லார் சார்பிலையும் இங்க வந்திருக்காங்க பெரியவர்கள் சார்பிலையும் உனக்கு என்னுடைய ஆசையை நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.